இந்தியாவில் தயாராகும் அனைத்து பிராண்ட் மசாலா பொருட்களையும் சோதனைக்கு உட்படுத்த உணவு பாதுகாப்பு அமைப்பு ஆணையிட்டுள்ளது. இந்தியாவில் தயாரிக்கப்படும் MDH மற்றும் எவரெஸ்ட் பிராண்ட் எனப்படும் வர்த்தக குறியீடுகளுடன் கூடிய மசாலா பொருட்களை சிங்கப்பூர் மற்றும் ஹாங்காங் நாடுகள் தடை செய்தன. அவற்றில் எத்திலீன் ஆக்சைடு கலந்திருப்பதாகவும் மற்றும் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ரசாயன ஆபத்துகள் இருப்பதாகவும் கூறி சிங்கப்பூர், ஹாங்காங் நாடுகள் தடை விதித்துள்ளன. இந்த நிலையில் இந்தியாவில் தயாராகும் மசாலா பொருட்களை சோதனைக்கு உட்படுத்த வேண்டும் மேலும் பல நாடுகளும் முடிவு செய்தன. இந்நிலையில் FSSAI எனப்படும் உணவு பாதுகாப்பு அமைப்பு அனைத்து பிராண்ட் மசாலா பொருட்களையும் சோதனைக்கு உட்படுத்த அதிரடி முடிவை எடுத்து ஆணையிட்டுள்ளது.